ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தாலியில கோர்க்கக்கூடிய உருக்களை பத்தி பார்க்க போறோம். ஒரு பெண்ணுக்கு என்ன அணிகலன் இருக்கோ இல்லையோ, தாலி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அணிகலனாகவும் அரணாகவும் விளங்கக்கூடியது. ஒரு காலத்துல தாள ஓலையினால் எழுதப்பட்டு அதை ஒரு மஞ்ச கயிற்றுல சுருட்டி கட்ட ஆரம்பிச்சு தாலி அப்படின்னு பேர் வந்தது முதல் கொண்டு இன்றைக்கு நாகரிகம் மிக வளர்ந்து தங்கத்தினால் அதை நாம செய்து அணிந்து கொள்ளுகின்ற போதும் அதற்குண்டான மரியாதை அப்படிங்கிறது ஒண்ணுதான். என்னைக்குமே தாலி அப்படின்னா அது ஒரு பெண்ணுக்கு மிக மங்களகரமான ஒரு பொருள். அதனால்தான் தாலி வாங்கும் போதும் சரி, தாலி கட்டும் போதும் சரி, தாலி கயிறை மாற்றிக்கொள்ளும் போதும் சரி, நேரங்களை, நாளை, அந்த இடத்தை, சூழலை மிக முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க நிறைய சொல்லியிருக்காங்க. தாலி பற்றி ஏற்கனவே நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஆனாலும் பலருக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்கு. நிறைய சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு. கயிறுல போடணுமா, அதை செயின்ல போடணுமா, செயின்ல போட்டாலும் கயிறுல போடணுமா அப்படின்னு. கயிறுல போடுறது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ சில நேரங்களில் அந்த கயரை வந்து சரியா மாத்துறதுக்கான நேரம் இருக்கிறது இல்லை. இன்னொன்று, நிறைய உருக்கள் கோர்க்கும் போது அந்த கயிறுல வந்து அதற்கு ஏற்ற அளவுக்கு அது இல்லை, அவ்வளோ நீளமாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வருது. அதனால நாங்கள் செயினில் மாற்றிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை நீங்கள் செயினில் போட்டாலுமே அதுக்கு கீழே நம்ம கயறால் நம்ம வந்து அதை போட்டுக்கலாம். அப்படி கயறு, மஞ்சள் கயரை பயன்படுத்தி அதில் தாலி போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம போடுற கொடி தங்கத்தில் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொடி நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, இந்த கொடி தங்கத்தில் இருக்கலாம். இதுக்கு கீழே வந்து நம்ம தாலியை கயறால கோர்த்து போட்டுக்கலாம். அது வந்து கயறில போட்ட குணம் அப்படிங்கிறது அதுக்கு கிடைக்கும். சில பேர் அப்படியும் இல்லாமல் கீழே இருக்கிற வளையத்திலிருந்தே வெள்ளி கம்பி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா தங்கத்திலேயே கம்பி போட்டும் போட்டுக்குவாங்க. ஏன்னா அந்த கயிறு மாத்துறதுல கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க. சிலர் அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அது தப்புங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அது தவறில்லை. கயிறு பயன்படுத்தினா ரொம்ப விசேஷம், இல்லைன்னா இதுவும் போட்டுக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் தாலி போட்டுக்கணும். இப்போ அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குது. என்னம்மா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, நிறைய பேருக்கு இன்னைக்கு உருத்துதேன்னு கழட்டி வச்சுட்டு காலையில் எடுத்து போட்டுக்கிற வழக்கமும் இப்போ வந்துருச்சு. எங்கேயாவது விசேஷம்னா வெளியே போகும்போது தாலி போட்டுக்கிற வழக்கம் அப்படிங்கிறதும் பலருக்கும் வந்துருச்சு. ஏதோ சாதாரணமாக மற்ற செயின், வளையல, மோதிரம் எப்படி மாட்டிக்கிறோமோ அது மாதிரி இதுவும் ஒரு அணிகலன் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு என்ன சொல்றது? அதனால தாலி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு மிக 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 மங்களகரமான ஒரு பொருள். அது ஒரு முறை கழுத்துல ஏறிட்டா வாழ்நாள் முழுக்க அது தன்னோடே இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவது ஒவ்வொரு பெண்ணினுடைய இயற்கையான குணம். அந்த தாலியோடு சேர்த்து நம்ம அணிந்து கொள்ளக்கூடியதை உருப்படின்னு சொல்லுவாங்க, உருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா, அல்ல அதனால் ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்கு. இந்த தாலி அப்படிங்கிறதே நம்முடைய இஷ்டப்படி தேர்ந்தெடுக்க முடியாது. இப்ப எனக்கு இன்ன டிசைன் தான் பிடிச்சிருக்கு, நான் இன்னது தான் போட்டுக்குவேன் அப்படின்னு நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா மாமியார் வழக்கம் எதுவோ அந்த வழக்கத்தின்படி தாலி அணிந்து கொள்வது அப்படிங்கிறதான் வழக்கம். அது மாமியார் வழக்கம் இல்லை, தெரியலை அப்படின்னா அம்மா வீட்டு வழக்கத்தின்படி உருக்களை கோத்துக்கிறது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா மாமியார் வீட்டில் என்ன வகை தாலியோ என்ன உருக்கள் போடுவாங்களோ அதைத்தான் போடணும் அப்படிங்கிறது முறை. சில வீடுகளில் சின்னங்கள் பதித்திருப்பது போல இருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வகையான தாலி அப்படிங்கிறது இருக்கு. அந்த தாலியோடு சேர்ந்து போடுறது குண்டு, ஞான கொழா, காசு, லக்ஷ்மி காசு, அதுக்கப்புறமா அன்னாசிப்பூ, அரைக்காசுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா மாங்காய், வில்வம், துளசி, இப்படி அடுக்கிட்டே போகலாம். அவ்வளோ இருக்கு இதுல சேர்க்கக்கூடிய உருப்படிகள். இதுல சில குடும்பத்தினருக்கு இன்னதுதான் இவ்வளவுதான் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு வரையறை இருக்கு. அவங்க அந்த வரையறைப்படியே அதை போட்டுக்குவாங்க. இல்ல சிலர் விருப்பப்பட்டு சேர்த்துக்குவாங்க. இதெல்லாம் சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்கு. விருப்பப்பட்டு நீங்களாக சேர்த்து கொள்வதாக இருந்தால் லக்ஷ்மி காசு மட்டும் எவ்வளவு வேணாலும் சேர்த்துக்கலாம், அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனால் சிலருக்கு என்ன குடும்ப பாரம்பரிய வழக்கம் இருக்கோ அதன்படிதான் மற்ற உருப்படிகள் சேர்க்கணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், குண்டு. இந்த குண்டு வந்து 2 குண்டு அப்படிங்கிறது கணக்கு. ஆனா சிலருக்கு தாலி முழுக்க அந்த கயிறு முழுக்கவே குண்டு கோக்குற வழக்கம் இருக்கு, அவங்க அப்படி போட்டுக்கலாம். ஞான கொழா, இந்த ஞான கொழாயும் 2 போட்டுக்கலாம். ஆனா சிலருக்கு அதை முழுக்க கயிறு முழுக்க கோர்க்கிற வழக்கம் இருக்கு, அவங்க அந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கருகமணி, சிலருக்கு தாலியே முழுக்க கருகமணியில தான் இருக்கும், அவங்க அப்படி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பவழம் கோர்க்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இதுல உடல் ஆரோக்கியமும் சம்பந்தப்பட்டிருக்கு. பவழம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கு அதிபதியானது. பவழம் நம்ம உடம்புல பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா ரத்த சம்பந்தமான வியாதி வராது. அதனால இந்த பவழம் தாலியோட கோர்த்து போடும்போது உடலுக்கு அது ஆரோக்கியத்தை தரும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை அதிகப்படுத்தக்கூடியது பவழம். அதனால பவழம் போட்டுக்கலாம். கருகமணி போடுவாங்க சில பேர், அது எதுக்காகனா திருஷ்டிக்காக போடுவாங்க. அதனால கருகமணியும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இது தவிர நம்ம போடுற லக்ஷ்மி காசு, அரைக்காசு, அன்னாசி பூ, வாழைக்காய் சீப்பு, இப்படி ஒரு பெரிய பட்டியலே வச்சிருக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே நம்ம குடும்பத்துல மாமியார் போட்டிருந்தாங்க அப்படின்னா தாராளமா போடலாம். இல்லைங்க எனக்கு ஆசையா இருக்கு போட்டுக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட அனுமதி கேட்டுக்கிட்டு நீங்க அதை வந்து அணிஞ்சுக்கலாம். இப்படி அணிந்து கொள்ளுகிற போது அதற்கு ஏதாவது எண்ணிக்கை இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பா இருக்கு. எப்பவுமே தாலி வந்து நம்ம கோர்க்கும் போதும் சரி, அதனோட உருப்படிகள் சேர்க்கும் போதும் சரி, அந்த எண்ணிக்கையை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டே சேர்க்கணும். கட்டும் போது தாலி மட்டும் கட்டுவாங்க. சில வீடுகளில் குண்டோட கட்டுகிற வழக்கம் இருக்கு. 2 குண்டு தாலி இவ்வளவுதான், இதுக்கு மேல சேர்த்து கட்டவே மாட்டாங்க. இவ்வளவுதான் தாலி கட்டும் போது நமக்கு இருக்கும். 3 பொருள் இருக்கா, தாலியும் இதுல கணக்கு, அதை மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் தாலி பிரிச்சு கோக்குறது அப்படின்னு ஒரு முறை இருக்கு. அதாவது முதன் முதல்ல திருமாங்கல்யம் கட்டும்போது திருப்பூட்டுதல் அப்படின்னு தான் அதை சொல்லுவோம். அது எதுக்கு திருப்பூட்டுதல் அப்படின்னா, திருவாகிய மகாலட்சுமியை ஒரு பெண்ணோடு இணைத்து பூட்டி அவளை சம்பந்தப்படுத்துதல், இந்த வீட்டோடு அவளை இணைத்து பூட்டுதல், அதனால் அதற்கு திருப்பூட்டுதல் அப்படின்னு பேர். அப்ப வந்து 1 அப்படிங்கிற எண்ணிக்கையில தாலி மட்டும் இருக்கும், இல்ல குண்டோட சேர்த்து 3 இருக்கும், ஒற்றைப்படையில இருக்கும். தாலி பிரிச்சு கட்டுவாங்க. இந்த தாலி பிரிச்சு அம்மா வீட்டில் வச்சு இந்த சடங்கு செய்யணும். மாமியார் நாத்தனார் எல்லாரும் ஓப்படியா எல்லாருமே வந்து இதை செஞ்சு வைப்பாங்க. நம்மளும் யாரெல்லாம் கூப்பிடுறோமோ எல்லாரும் வந்து அந்த தாலி பிரிச்சு கோர்ப்பாங்க. அது ஒரு பெரிய சடங்கு. இந்த தாலி பிரிச்சு கோக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, நெத்தி பட்டம் கட்டும் போது காசெல்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, கால் காசு, அரைக்காசு, லக்ஷ்மி காசு. அதுக்கப்புறமா சில பேர் அதை பட்டமாக கட்டிடுவாங்க, சில பேர் இப்படி காசாக கட்டுவாங்க. அதெல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. இது தவிர மாமியார் வீட்டில் என்னென்ன கோக்குற வழக்கம் இருக்குன்னு கேட்டுக்கிட்டு அதுவும் வாங்கி வைப்பாங்க, மாமியாரும் வாங்கி கொடுப்பாங்க. இதை எல்லாத்தையும் எண்ணுவாங்க, உட்காந்து எண்ணி அதுவும் ஒற்றைப்படையில தான் வரணும். 7 9 அந்த மாதிரி ஒற்றைப்படையில வருவதாக எண்ணணும். எண்ணி அதைத்தான் வந்து தாலி பிரித்து கட்டும்போது கட்டுவாங்க. நாங்கள் தாலி பிரித்து கட்டும்போது இதெல்லாம் சேர்த்து கட்டிக்கலிங்க. இப்போ வருஷந்தோறும் நீங்கள் சொல்கிற மாதிரி மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு மாற்றிக்கிறோம், அதுக்கப்புறமா திருவாதிரைக்கு மாற்றிக்கிறோம். இந்த மாதிரி மாற்றும் போது நாங்கள் தாலி பிரித்து கட்டுறோம் இல்லையா, அப்போ எங்களுக்கு ஆசையாக இருக்குது இதில் 2 சேர்த்து கட்டிக்கலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் கட்டிக்கலாம். ஆனால் அப்பையும் நீங்கள் இந்த கணக்கை பார்க்கணும். எப்பயுமே இதை நீங்கள் ஜோடி ஜோடியாக வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, திருமாங்கல்யம் 1, அது எப்போவுமே அந்த 1ங்கிற அளவு அப்படியே இருக்கும். குண்டு 2 சேர்த்தீங்கன்னா 3 ஆச்சு, ஞானக்குழா 2 சேர்த்தீங்கன்னா 5 ஆச்சு, 2 மாங்காய், 2 காசு, 2 அரைக்காசு, எல்லாமே 2 2 ஜோடி ஜோடியா வாங்கி வலது பக்கம் இடது பக்கம் அப்படி கோர்த்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது எப்பவுமே குறையாது. அப்புறம் மொத்தமாக நீங்கள் எண்ணி பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அதில் இந்த ஒற்றைப்படை எண்ணிக்கையை வச்சுக்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இதுதான் நம்ம உருக்கள் சேர்க்கக்கூடிய எண்ணிக்கையும் அதனுடைய அளவும். இதை எப்போ சேர்க்கலாம், எத்தனை மணிக்கு சேர்க்கலாம், இந்த நாள் நட்சத்திரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா தாலி கயிறை புதுப்பித்து கொள்ளும் போது என்னெல்லாம் கடைபிடிக்கணும்னு நான் ஒரு வீடியோவே கொடுத்துருக்கிறேன். அதனுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். அதில் விளக்கமாக நிறைய சொல்லியிருப்பேன். சுருக்கமாக நான் சொல்கிறேன், தாலி மாற்றிக்கலாம்னு சில நாட்கள் சொல்கிறோம் இல்லையா, அந்த நாளில் இந்த உருக்கள் வாங்கி வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சில பெண்களுக்கு ஒரு வழக்கம் இருக்குது, கையில் எவ்வளவு கொஞ்சமாக காசு கிடைச்சாலும், முந்தியெல்லாம் சிறுவாட்டு காசு அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ அதெல்லாம் யாருக்கும் தெரிகிறது இல்லை போல. அந்த சிறுவாட்டு காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேரும் இல்லையா, ஒரு 500 ரூபா 1000 ரூபா அந்த மாதிரி சேர சேர என்ன பண்ணுவாங்கன்னா போய் சின்ன சின்ன காசாக வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த காசெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வெளியில் வச்சா சில வீடுகளில் வீட்டுக்கார் வந்து எடுத்துகிட்டு போயிடுவார், சில வீடுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே அதில் போய் கை வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால அதை பத்திரப்படுத்துறதுக்கு தாலியில் கோர்த்து வச்சுக்குவாங்க. தாலியில் கோர்த்து வச்சுக்கிட்டே வந்து இப்போ ஒரு பெரிய செலவாக ஏதோ ஒன்று இருக்குது, ஒரு இடம் வாங்க போகிறோம், ஒரு பையனை படிக்க வைக்க போகிறோம், இல்லை ஒரு மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறோம், அந்த மாதிரி நேரத்தில் அதில் இருக்கிற இந்த காசு எல்லாத்தையும் எடுத்து விற்று அதுக்கப்புறமா அவங்க வீடு வாங்குறதோ நிலம் வாங்குறதோ மேல் படிப்பு படிக்க வைக்கிறதோ செய்வாங்க. அது சேமிப்புக்காகவும் பலரும் செய்வாங்க. அப்படியும் தாராளமாக மகாலட்சுமி காசுகள் எத்தனை வேணாலும் கோத்துக்கலாம். அதுக்கு மாமியார் வீட்டில் கணக்கு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒற்றைப்படையில் அது இருந்தது அப்படின்னாலே போதும். தாராளமாக நம்ம அந்த லக்ஷ்மி காசுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த காசை நம்ம சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பெண்ணும் வாழ்க்கையில் மிக பொக்கிஷமாக மதிக்கக்கூடிய இந்த தாலியை இந்த மாதிரி உருக்கள் சேர்த்து அணிந்து கொள்வது அப்படிங்கிறது மிக விசேஷமானது. எங்களுக்கு இவ்வளோலாம் வசதி இல்லைங்கம்மா, ரெண்டே ரெண்டு குண்டு வாங்கி போட்டிருக்கிறோம், அதனால் ஒன்றும் தப்பில்லையா அப்படின்னு கேட்டால் தாலி மட்டும்தான் நமக்கு முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சிலர் அதுவும் வசதி இல்லை அப்படின்னு ஒரு மஞ்சள் கிழங்கு கூட கட்டியிருப்பாங்க, அதுவும் நல்லதுதான். கணவனை நினைத்து ஒரு மஞ்சள் கயிற்றுல ஒரு மஞ்சள் கிழங்க கட்டி அவர் ஆரோக்கியமா இருக்கணும்னு அன்றாடம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணாலே போதும், நிச்சயமாக அவருக்கு தாலி பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால அவரவரினுடைய வசதியை இதில் நம்ம வந்து யோசிக்கணும். நான் பதிவு கொடுக்கும்போது பொதுவாக எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதனால வசதி இருக்கிறவங்க செய்யணும் அப்படின்ற போது இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. வசதி இல்லை அப்படின்னா ரெண்டு காசு தாமா போட்டிருக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்லை. இதில் நாம் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பழைய உருக்கள் இப்போ வந்து உடஞ்சி போயிருச்சு, ஏன்னா அதுல எல்லாம் அரக்கு வச்சிருப்பாங்க உள்ளுக்குள்ள, அதில் வந்து செம்பு உள்ள வந்து வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நாளாக நாளாக கொஞ்சம் தேயும், உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி உருக்கள் உடைந்து போனது அப்படின்னா அதை போட்டுக்கலாமான்னு கேட்டால் போட்டுக்க கூடாது. எப்போவுமே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த உருக்கள் நன்றாக இருக்கணும். அது உடைந்தது அப்படின்னா அதை உடனே நம்ம மாத்திரலாம். மாத்துறதுக்கு நாள் கிழமை அப்படிங்கிறத பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு கிழமையும் தவிர்த்துட்டு மற்ற நாளில் நம்ம வந்து அதை மாற்றிக்கலாம். அதை எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். எப்போ நகை கடைக்கு போகிறோமோ அப்போ அந்த பழைய உருக்களை கொடுத்துட்டு புதிய உருக்கள் நம்ம வாங்கும்போது பழைய உரு எவ்வளோத்துக்கு கொடுக்குறோமோ அதை விட ஒரு 1/4 மில்லிகிராம் ஒரு பொட்டு தங்கமாவது கூட வாங்கணும், குறைய வாங்கக்கூடாது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் நான் அதை ஞாபகப்படுத்துகிறேன். எப்போவுமே சரி, தாலி உடஞ்சிருச்சு அப்படின்னு மாற்றினாலோ இல்லை தாலி செயினை நம்ம மாற்றினாலோ அதுக்கப்புறமா தாலியில் இருக்கிற உருப்படிகள் எதை நம்ம மாற்றினாலுமே நம்ம எவ்வளவு போடுறோமோ அதை விட ஒரு 1/4 சவரன் இல்லைன்னா வந்து ஒரு இப்பெல்லாம் வந்து மில்லிகிராம் அளவுக்கு அதிகமாக வாங்குறதே ரொம்ப விலை ஜாஸ்தி இருக்குதுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் தான் சொன்னேன், ஒரு பொட்டு தங்கம்னு சொல்லுவாங்க, அந்த அளவாவது அதிகமாக சேர்த்து வாங்கணும், அப்போ தான் அது நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உடைந்த உருக்களை பயன்படுத்தக்கூடாது. எடுத்து வச்சுக்கிட்டு நேரம் வரும்போது அதை மாற்றிக்கலாம். காலையில் எந்திரிக்கும் போதேங்க ஒரு பெண்ணுக்கு அந்த திருமாங்கல்யத்தை கையில் எடுத்து அதை கண்ணில் ஒத்திக்கிட்டு, இன்னைக்கு இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாகவும் என் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் படுக்கையிலிருந்து எந்திரிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கமே பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த திருமாங்கல்யத்தை அப்படி கையில் எடுக்கும் போதே ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு அலாதி மகிழ்ச்சி ஒன்று இருக்குங்க. அது என்னதான் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன மஞ்சக்கயிறு இருந்தால் கூட, அதில் ஒரு கிழங்கு தான் கட்டி இருக்கிறோம் அப்படின்னா கூட, அவளுக்கு அதை எடுத்து தன் கணவனை நினைக்கிற போது ஏற்படுகிற அந்த மகிழ்ச்சியும் அந்த அன்பும் சொல்ல வார்த்தைகள் இல்லை. அந்த உயர்ந்த அனுபவத்தை நம்ம பெறுவதற்கு இந்த வழிமுறைகளை நம்ம பயன்படுத்திக்கலாம். தாலி உருக்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும், எந்த எண்ணிக்கையில நம்ம அதை கோர்த்துக்கணும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ இருக்கிற பல பெண்களுக்கும் இதில் ஒரு நிறைய குழப்பம் இருக்குது. அவங்களுக்கு இந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களை போலவே பலருடைய சந்தேகத்தையும் தீர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு எல்லோருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.